ஃப்ரெண்ட்ஸ், நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம மாடி தோட்டத்தில் அதிகமாக பூ பூக்கிறதுக்கு பதினஞ்சு நாளுக்கு ஒரு முறை கொடுக்கக்கூடிய உரங்களில் ஒன்று நிறையா இருக்குது. பட் இந்த உரங்கள் வந்து உங்களுக்கு காட்டலை. அதிக பூக்கள் வந்து நம்ம கடுகு வந்து ஒரு ஸ்பூன் எடுத்துருக்கணும், வெந்தயம் ஒரு மூணு ஸ்பூனு. இது ரெண்டுலேயுமே வந்து லைட்டாக வந்து கசப்புத்தன்மை இருக்கும், வெந்தயத்தில் அதிகமாகவே இருக்கும். நீங்கள் கடுகும் தனியாக எடுத்துக்கலாம், இல்லாட்டி வெந்தயமும் தனியாக எடுத்துக்கலாம். பட் நான் இது ரெண்டையும் சேர்த்து தான் கொடுப்பேன். கடுகும் வெந்தயமும் ரெண்டு ரெண்டு ஸ்பூனை எடுத்து நம்ம நல்லா மிக்சியில் போட்டு அரைச்சி இப்படி பவுட்ரு பண்ணிக்கிறணும். பவுட்ரு பண்ணிவிட்டு பதினஞ்சு நாளுக்கு ஒரு தடவை இது எதுக்கு நம்ம கொடுக்குறோம்னா, பூக்கள் அதிகமாக பூக்கிறதுக்கும் தளிர்கள் வைக்கிறதுக்கும், இலைகள்லாம் வந்து கொஞ்சம் க கொஞ்சம் காஞ்சி காஞ்சி இருக்கும்ல, அந்த இதுக்கும் இதை வந்து வைக்க போகிறோம். இப்போ வாங்க, ஏற்கனவே பதினஞ்சு நாளைக்கு ஒரு தடவை வச்சு அதனோட எஃபெக்டை காட்டிட்டு இது இப்போ வைக்காத செடிக்கு வைக்க போகிறேன். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து ரெட் கலரு, இது டிசம்பரு. இதை வந்து ஏற்கனவே நான் காட்டியிருக்கேன். ஒவ்வொரு இதுவும் போடும்போது இது வந்து ரொம்ப சொரட்டையாக இருந்துச்சு. அதெல்லாம் நல்லா பறித்து விட்டுட்டு இந்த இது மாதிரி வந்து இதான் இதில் வந்து விதைகள். இங்கே பாருங்க, இது விதைகள்லாம் இல்லைன்னு தெரியல, பட் அதை பறித்து பறித்து அதில் போட்டுருவேன். ஆனால் இந்த செடி நான் ஒரு செடி தான் வாங்கினேன், ஆன்லைனில் நாற்பது ரூபாய்க்கு வாங்கினேன். நல்ல மகசூல் தருது. இப்போ நம்ம ஒரு ஒரு ஸ்பூன் வீதமாக இந்த ஒரு ஸ்பூன் வீதமாக நல்லா மண்ணை கிளறி விட்டுட்டு ஒவ்வொரு செடிக்கும் இப்படி நம்ம தோண்டி விட்டு, இங்கே பாருங்கள், மண் மழை பெஞ்சதுக்கு அதுக்கு நல்லா பொது பொதுன்னு இருக்குது. நல்லா தோண்டி விட்டு வேர் பகுதியில் வைக்கணும். கடுகும் வெந்தயமும் நம்ம வச்சுருக்கேன். இதே மாதிரி நல்லா சுற்றி வந்து நல்லா தோண்டி விட்டுறணும். நம்ம போட்டுட்டு நீங்கள் ஒரு இடத்துல வச்சாலும் பரவாயில்ல, அந்த மண்ணில் இருக்கக்கூடிய தேவையில்லாத கிருமிகள் அந்த பூச்சிகள்லாம் வந்து செத்துரும். வேர்பூச்சிகள்லாம் வந்து அழிச்சிட்டு நல்ல செடியை வந்து நல்ல செடியை வந்து இப்படி தளிர் வ தளிர் வர செய்யும். இங்கே பாருங்கள் எப்படி வருதுன்னு பாருங்கள். இது வந்து நான் கொடுக்கக்கூடிய உரங்களில் ஒன்று. அதுக்கடுத்து வந்து இது வந்து ரெட் கலர். அதுக்கடுத்து இபோபியா, இதுக்கும் நம்ம கொடுக்குறோம். நல்லா மண்ணை கிளறி விட்டு கடுகும் வெந்தயமும் நல்ல ஒரு வேர்பூச்சிகளிலிருந்தும் வேர்பூச்சிகளில் வந்து அழிக்கும். சரியா, வேர்பூச்சியை அழிக்கும். நல்லா கிளறி விட்டு இது மாதிரி நம்ம மகசூல் தரலாம். இது வந்து ரெட் கலர் டிசம்பர்னு சொன்னேன். இங்கே பாருங்கள் எவ்வளோ அழகாக க்யூட்டாக இருக்கா. இது பதினஞ்சு நாளைக்கு ஒரு தடவை மாற்றி மாற்றி கொடுக்கணும். நான் கொடுக்கக்கூடிய உரங்கள் லிஸ்ட்டில் இதுவும் ஒன்று. அதாவது கடுகு, வெந்தயம் நம்ம வந்து அரளிக்கு வைக்கிறோம். நல்லா மண்ணை வந்து இப்படி பொது பொதுன்னு நல்லா நம்ம நல்லா ஒரு இதை வச்சு ஒரு டூல்ஸை வச்சு நல்லா இது பண்ணிக்கிறணும். இப்போ பாருங்கள், அவ்வளோதாங்க. ஒரு மூணு செடிக்கு மட்டும் நான் காட்டுறேன். இப்படி போட்டு நல்லா வேரில் நல்லா தோண்டி விட்டுறணும். கடுகு, வெந்தயம் நம்ம வீட்டிலே உள்ள பொருட்கள். சும்மா பதினஞ்சு நாளைக்கு ஒரு தடவை இது ஒன்று கொடுக்கணும். நம்ம லிஸ்ட்டை போட்டு நான் எழுதி வச்சுக்கிருவேன். பதினஞ்சு நாளுக்கு ஒரு தடவை கடலை புண்ணாக்கு உரம், பதினஞ்சு நாளுக்கு ஒரு தடவை வே வேப்ப புண்ணாக்கு உரம், பதினஞ்சு நாளுக்கு ஒரு தடவை வெந்தயம் கடுகு அப்படின்னு லிஸ்ட்டை போட்டு எழுதி வச்சுக்கிட்டு அப்படி வேறு வேறு டேஸ்ட்டுக்குள்ளே வீட்டிலே நம்மளுக்கு ஈஸியாக கிடைக்கக்கூடிய உரங்களை கொடுத்துக்கிட்டே இருப்பேன். அதனால தான் மகசூல் எனக்கு நிறையா தரும். இது வந்து டுவெல் இன்ச்சு க்ரோ பேக்கு. நான் அதிகமாக வந்து மண் போட மாட்டேன். வெயிட்டு ஏற்ற மா மாடியில் வெயிட் ஏற்றுறதுனால கொஞ்சம் பாதிப்பு ஏற்படும். இங்கே பாருங்கள், இது மா மாடியிலே வந்து நான் அந்த அரளியை வச்சுருக்கேன். எவ்வளோ கொத்து கொத்தாக பூத்துருக்கான்னு பாருங்கள். நாங்கள் கொடுக்கக்கூடிய உரங்கள்னால தான். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த பதிவை பார்த்து வீட்டிலே இருக்க பொருளை வந்து கண்டிப்பாக கடுகும் வெந்தயத்தையும் ஒரு வாரத்துக்கு ஒரு தடவை இல்லாட்டி பதினஞ்சு நாளைக்கு ஒரு தடவை கொடுத்து இது மாதிரி அதிகமான மகசூலை வந்து பெறலாம். இங்கே பாருங்க, அழகான ஒரு பொக்கையாட்டம் இருக்குது பாருங்க மாடி தோட்டத்தில். இது நம்ம சவாலாக வளர்க்கலாம். இங்கே ஒரு இது தாவு. சும்மா இதெல்லாம் ஒரு நாற்பது ரூபாய்க்கு தான் வாங்கினேன். அழகாக சாமிக்கு வந்து நான் யூஸ் பண்ணிக்கிறேன். எவ்வளோ பொக்கையாட்டம் இருக்குன்னு பாருங்கள். பாருங்கள், இது வந்து இந்த உரம் கொடுக்கணும். இது வந்து அரளி செடிக்கு. அதுக்கடுத்து நம்ம பல ப பவளமல்லி செடி கொடுக்க போகிறோம். இதில் ரோஸ் செடி இருந்துச்சு, பட் இதில் வந்து பவளமல்லிக்கு நம்ம இப்போ கொடுக்க போகிறோம். அவ்வளோதாங்க. இந்த வேர் பகுதியில் நல்லா இப்படி எடுத்து விட்டுட்டு மண்ணை கிளறி விட்டுறணும். இது பவளமல்லி செடி. இல்லைங்க, பூவை காட்டுறேன். பவளமல்லி வந்து காலையிலே வந்து வெள்ளனா வந்து நம்ம பறிச்சிடணும், வெயில் வர்றதுக்கு முன்னுக்கே. இங்கே பாருங்க, அது அதிக மொட்டுக்கள் விட்டுருக்கு பவளமல்லி. இது வந்து சாமிக்கு உகந்தது தான். இங்கே பாருங்கள், எவ்வளோ அழகாக க்யூட்டாக இருக்கான்னு பாருங்கள். இது வந்து நம்ம காலையிலேயே வந்து இந்த பூக்கள் எடுத்துகிறோம். இதுக்கும் நான் இந்த உரங்களை கொடுத்துருக்கேன். இன்றைக்கி அவ்வளோ க்யூட்டாக இருக்கா பவளமல்லி பூ கொடுக்க போகிறேன். பூக்களை காட்டுறேன். இங்கே பாருங்கள், இது வந்து கொத்து கொத்தாக பூக்கும். இங்கே பாருங்க, இது வந்து நான் சிமெண்ட் தொட்டியில் வச்சுருக்கேன். இட்லி பூ எக்ஸோரான்னு சொல்லுவாங்க. நல்ல மொட்டுக்கள் விடுது. இப்போ வந்து நல்லா தலையுது. இப்போ இந்த செடிக்கு தான் வந்து இங்கே பாருங்கள், இது சிமெண்ட் தொட்டியில் வச்சுருக்கேன். நான் எல்லாம் க்ரோ பேக்கில், பிளாஸ்டிக் டப்பில், பெயிண்ட் டப்பில், பிளாஸ்டிக்கு இது இங்கே பாருங்கள், பிளாஸ்டிக் இது எல்லாத்துலேயுமே எல்லா விதத்துலேயும் நான் வச்சுருக்கேன் செடி. எல்லாத்துலேயுமே ரிசர்ச் பண்ணியிருக்கேன் இதில் நல்லா வரும்னு. எல்லாத்துலேயும் நல்லா வரும். பட்டு நம்ம உரங்கள் வந்து கொடுக்கக்கூடிய விதத்தில் தான் இருக்குது. அந்த கண்ணுக்கு தெரியாத பூச்சிகள்லாம் வந்து இதில் வந்து இந்த நம்ம கொடுக்குற உரங்கள், அதாவது வெந்தயம் லைட்டாக கூட நீங்கள் வறுத்துக்கோங்க. நொணு நொணுக்க முடியாட்டி லேசாக வறுத்து அரைச்சி நான் வந்து இதுவும் நான் கொடுக்கக்கூடிய உரங்கள் லிஸ்ட்டில் இது ஒன்று. நம்ம பதிவுகளை போய் பாருங்கள். நல்லா அந்த கண்ணுக்கு தெரியாத வேர்பூச்சிகள்லாம் சாகடிச்சிட்டு நம்ம நல்லா தளிர் விட்டு பூக்களும் காய்களும் கீரைகளும் அதிகமாக கொடுக்கும். இப்படி எப்பயுமே வந்து மண் வந்து நல்லா பொத பொத பொதன்னு இருக்கணும். இன்றைக்கி கொடுத்த உரங்கள் வந்து கடுகும் வெந்தயமும் அரைச்சி பொடி பண்ணி கொடுத்துருக்கேன்.
இது மாதிரி பாருங்கள், அழகாக அழகாக இருக்குது மாடி தோட்டத்தில். அதுக்கடுத்து நித்திய கல்யாணி. இது நான் விதை எடுத்து தான் வச்சு போட்டேன். ஒரு குட்டி பாட்டில் தான் வச்சுருக்கேன். எல்லாத்துலேயுமே வந்து ட்ரை பண்ணுவேன். இதுக்கும் கொஞ்சம் போடுறேன். ஏன்னா உங்கள்கிட்ட கண்கூட காட்டணும்ல பூக்கள் எது எப்படி வருது அப்படின்னு. இது ஒரு டிப்ஸுங்க. வீட்டிலே வந்து செலவு இல்லாமல் இப்படி நல்லா வந்து கிளறி விட்டுறணும். இப்படி போது போதுன்னு மண்ணுங்க இருந்தால் இப்படி அதை வச்சு மூடி விட்டு நம்ம அதிகமான பூக்களை பெறலாம். இது நித்திய கல்யாணி. இங்கே பாருங்கள், அங்கிட்டு வந்து எக்ஸோரா இருக்காளா, அங்கிட்டு வந்து பவளமல்லி இருக்காளா, நல்லா தழைஞ்சிருக்கா. எல்லாமே க்ரோ பேக்கு, பிளாஸ்டிக் டப்பா எல்லாத்துலேயுமே வச்சுருக்கேன். அடுத்து மல்லிகைப்பூக்கு நல்லா கிளறி விட்டேன். பாருங்க, மல்லிகைப்பூ வந்து நேற்று மட்டும் இப்படி பூத்துருக்கு பாருங்க, அழகாக இருக்கா. அந்த பதிவுக்காண்டி தான் நான் பறிக்காமல் வச்சுருந்தேன். நேற்று கட்டு கட்டையாக பறிச்சிட்டேன். ஒரு பத்து மல்லிகைப்பூ கிடச்சிச்சு. இங்கே பாருங்கள், கொத்து கொத்தா அவ்வளோ அழகாகவும் இருக்கும். அதே மாதிரி நல்ல மொட்டுக்களும் வந்து நான் கொடுக்கக்கூடிய உரங்களில் நல்ல ரிசர்ச்சுங்க. நான் செலவுன்னு நான் வெளியே கொடுத்து வாங்கவே மாட்டேன். இங்கே பாருங்கள், அரும்பு விட்டு நம்ம கட் பண்ணி கட் பண்ணி விட நல்ல பூக்களும் இங்கே பாருங்கள், பூக்களும் நான் கண்கூடாக தான் காட்டுறேன். இங்கே பாருங்கள், இங்கே மொட்டு, இங்கே பாருங்கள் மொட்டு, இங்கே பூக்கள், அவ்வளோ அறுவடை. இது வந்து நல்லா தளிரும். நம்ம கட் பண்ணி விட்டோம்னா இங்கே பாருங்கள், அவ்வளோ தளிர் விடும், பூக்களும் விடும், செடியும் வந்து ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். இங்கே பாருங்கள், ஒளிஞ்சிக்கிட்டு போய் நிற்கிறா பாருங்க, அவ்வளோ அழகாக இருக்கா. ஒரு கொத்துலேயே வந்து பத்து மொட்டு எங்கேயாச்சும் பார்த்துருக்கீங்களாங்க? இது என்னோடய ப்ரூஃபு, என்னோடய ஹார்ட் ஒர்க்கு. கண்டிப்பாக இந்த உரங்களை பயன்படுத்துங்க. நாங்கள் அடுத்ததுக்கு போகலாம். வந்து எப்படி இருக்குன்னு பாருங்கள். அந்த டப்பாவில் குட்டியாக ரெண்டையும் சேர்த்து தான் வச்சேன். பட் வளர்ச்சி வந்து நல்லா இருக்குது க்ரோ பேக்கில். அப்புறம் டிசம்பர் செடிக்கு வைக்கிறோம். நல்லா தூவி விட்டு நல்லா மேலே கழுவி விட்டு நல்லா வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு நல்லா கிளறி விட்டுறணும். இங்கே பாருங்கள், டிசம்பர் மாதத்தில் தான் பூக்கும். பட்டு நான் கொடுக்கக்கூடிய உரங்கள்னால இங்கே பாருங்கள், இப்போயே வந்து விதைகள் விட்டு இங்கே பாருங்கள், இதில் மூணு பூக்கள் பாருங்கள், செடிகள் அப்படியே அங்கிட்டு மல்லிகைப்பூ ஒளிஞ்சு கிடக்குறா. அங்கே பாருங்கள், டிசம்பர் மாதத்துலாம் பூக்கும். என்ன அதிசயம்னு பாருங்கள். நான் அதனால தான் இந்த பதிவு வந்து எடுத்து போடுறேன். நான் உரங்கள் கொடுக்குறனால டிசம்பர் மாதத்தில் பூக்கக்கூடியது இப்போ வந்து அக்டோபர் மாதத்துல எனக்கு அறுவடை தருது. நான் கொடுக்கக்கூடிய உரங்கள் தான். அதனால் இந்த பதிவை பார்த்து நீங்களும் பயன்பெறுங்க. கடுகும் வெந்தயமும் ரெண்டு ஸ்பூன் எடுத்து நல்லா கரகரன்னு மிக்சியில் போட்டு அரைச்சி ஒவ்வொரு ஸ்பூன் எல்லா செடிகளுக்கும் வச்சுருங்க. இது மாதிரி நீங்களும் பூக்களும் அதிகமாக கொத்து கொத்தாக ப பறிக்கலாம்.
இந்த பதிவு பிடிச்சிருந்துச்சுன்னா ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இங்கே பாருங்கள், கொத்து கொத்தாக இருக்குது வெந்தயமும் கடுகும். இப்படி அழகாக மாடி தோட்டத்திலே வந்து இங்கே பாருங்கள், பெயிண்ட் வேலையும் வச்சுருக்கேன். அழகான ஆலமண்டா. இப்படி மொட்டுகள் அதிகமாக கிடக்குன்னா நம்ம வெந்தயமும் கடுகும் நல்லா அரைச்சி நைஸாக அரைச்சி கொடுக்கலாம், ஒரு ஸ்பூன் வீதம். பாரிஜாதம் மொட்டு பாருங்கள், எவ்வளோ மொட்டுக்கள் விட்டுருக்குன்னு தெரியான்னு பாருங்கள். தட்டான் எப்படி நிற்கிறான்னு பாருங்கள். க்ளோஸ்அப்பில் காட்டுறேன், சூப்பராக இருக்குல்ல. அந்த நாள் நைன்டீன்ஸ் அப்படியே நிற்கிறா பாருங்க, நான் காட்டுறது. இங்கே பாருங்கள், இங்கே ஒரு பூக்கள் செம்பருத்தி, இதுவும் பூக்கள் தான். அப்படியே ஒரு ரவுண்டு காட்டுறேன். இங்கே பாருங்கள், எல்லாமே நம்ம வச்சது ஃபுல்லாக எல்லாமே நல்லா சூப்பராக இருக்கா. அரளி தாங்க எனக்கு எனக்கு கொத்து கொத்தாக பூச்சிருக்கு, சூப்பராக இருக்குது. பொக்கே மாதிரி இருக்குல்ல. இது மாதிரி நீங்களும் கொத்து கொத்தாக மாடி தோட்டத்தில் பூக்கள் பறிக்கணுன்னா நான் கொடுத்த டிப்ஸை வந்து ஃபாலோ பண்ணுங்கள். இங்கே பாருங்கள், உங்களுக்கு கொடுத்த என்னோடய ஃபாலோவர்ஸ் வியூவர்ஸுக்கு இந்த பொக்கே வந்து நான் கிஃப்டாக கொடுக்குறேன். இந்த பதிவை பார்த்துட்டு எனக்கு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம சேனலை தொடர்ந்து பாருங்கள். வேணுங்க க்ரோ பேக்கில் வச்சது அவ்வளோ க்யூட்டாக இருக்கா. இங்கிட்டு பென்சில் பிளான்ட்டு. இத்துடன் என்னோடய என்னோடய டிப்ஸை முடிக்கிறேன். இந்த டிப்ஸை பார்த்துட்டு கடுகு ரெண்டு ஸ்பூனு, எத்தனை செடிகளுக்கோ எத்தனை போட்டுக்கோங்க. கடுகு வந்து ஒரு குட்டி டப்பா, அப்புறம் வெந்தயம் ஒரு குட்டி டப்பா. டப்பா வீதமாக எடுத்தால் குட்டி குட்டி ஈவனாக வச்சுக்கோங்க. ரெண்டையும் லைட்டாக வறுத்து கூட அரைச்சி ஒவ்வொரு ஸ்பூன் வீதமாக ஒவ்வொரு செடிகளுக்கு வைங்க. வச்சா இப்படி கொத்து கொத்தான பூக்களும் இப்படி அழகான மாடி தோட்டத்தில் அப்படியே பூக்கள் வச்சு அப்படியே ரசிக்கலாம். இங்கே பாருங்கள், அப்படியே கண்கொள்ளா காட்சி. அப்படியே ஊட்டியும் கொடைக்கானலும் என்னோடய தோட்டத்தில் அப்படியே இருக்குது பாருங்கள். அப்படியே பா காட்டுறேன். அதனால் இந்த பதிவு பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள். எவ்வளோ அழகாக டான்ஸ் ஆடுறான்னு பாருங்கள். மறுபடியும் சொல்கிறேன், கடுகு வெந்தயத்தை டெய்லி வச்சு ஒரு சாரி பதினஞ்சு நாளைக்கு ஒரு தடவை வச்சு நீங்களும் பூக்களும் செடி வந்து தளிர் விடாட்டி தளிர் விட்டு பூக்கள் பூக்கும். சீசனையவே வந்து மாற்றிடலாம். பாருங்கள், டிசம்பர் பூவை காட்டினேன். டிசம்பர் மாதத்தில் பூ பூக்கக்கூடியது எனக்கு முன்னுக்கே வந்து அக்டோபர்லேயே வந்துருச்சு. அப்போ நான் கொடுக்கக்கூடிய உரங்கள் ப்ரூஃப் தான் இது. ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வந்து அடித்து சொல்லுவேன், நான் கொடுக்கக்கூடிய உரங்கள் தான், எந்த கெமிக்கல் உரங்களும் இல்லை. விவசாயம் காப்போம், மாடித்தோட்டத்தை காப்போம், இயற்கையை காப்போம். நன்றி, வணக்கம்.